அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் முஸ்தபா வ நபியில் முஸ்தபா ரஹ்மத்துல்லாஹி ரப்பில் ஆலமீன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷஅனி ஹபீபிஹி தஅலீமா வ தக்ரீமா முஹ்பிரன் வ ஆமிரா, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா.
اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக இப்னு மாஜாவில் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் நாடினால் திக்ருடைய அல்லாஹ் நாடினால் மட்டும் திக்ரும் பண்ண முடியும். அப்படி திக்ரு பண்ணினா அல்லாஹ் திக்ரு பண்ணி முடிப்பதற்கோ அல்லாஹ் அவர்களுடைய பாவத்தை மன்னிக்கின்றான். மலக்குமார்கள் மலக்குமார்கள் அவர்கள் பாதுகாப்பில் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட திக்ரு மஜ்லிஸ் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு பார்க்க வேண்டும் இஸ்மி என்னென்றால் அவ் அலீம் அல் கஃபூர். அல் அலீம் என்றால் மகத்தானவன். அல்லாஹ் எப்படிப்பட்ட மகத்தானவன் என்றால் படைப்பிடங்களிலே மகத்தானவன். அல்லாஹ் அல்லாஹ் கூறினான், மனிதர்களும் மூளை கூட அப்பாற்பட்டது. நரகம் சொர்க்கம் இரண்டத்தையும் நம்ம நரகம் சொர்க்கம் இரண்டத்தையும் நம்மளால் கற்பனை பண்ண முடியாது. அப்படிப்பட்ட அதை படைத்த ரப்பை நம்மளால மகத்துவத்தை அவன அவனுடைய மகத்துவத்தை நம்மளால புரிந்து கொள்ளவே முடியாது. அல்லாஹ் தஆலா குர்ஆனை அலீம் என்று பல இடங்களில் கூறுகிறான். அப்படிப்பட்ட அலீம் என்ற வார்த்தைக்கு இமாம்மார்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள். அலீம் என்றால் மகத்தானவன் என்றும் நீங்கள் அர்த்தம் கொடுக்காதீர்கள், வரையறையற்றவன் எல்லையற்றவன் என்றும் அர்த்தம் கொடுக்க வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகிறான், தாலிகல் ஃபௌசுல் அதீம், உங்களுக்கு மகத்தான வெற்றி இருக்கின்றது. எப்படிப்பட்ட வெற்றி என்றால் அல்லாஹு தஆலா கூறுகிறான், உங்க நீங்கள் என்னை ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அவனுடைய அவனை அஞ்சி வாழ்ந்தால் அவன் சொர்க்கத்தில் அனுப்புகிறான். அதுவே உங்களுக்கு மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அதற்கு அடுத்து அல்லாஹ் தஆலா வேறொரு ஆயத்தில் கூறுகிறான், தாலிகல் அஸாபுன் அதீம், உங்களுக்கு மகத்தான வேதனை உண்டு. அது எப்படிப்பட்ட வேதனை என்றால், நீங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து அவனுடைய அவனுக்கு நீங்கள் அவன் ஏவுனதை நீங்கள் தடுத்தார்கள். அவனை ஏவுனது தொழுக தொழுக சொல்லியிருப்பான், நீங்க தொழுதிருக்க மாட்டீர்கள். அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ் நரகத்தில் போடுகின்றான். அவர்களே அதுதான் மகத்தான வேதனை என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். அதுக்கடுத்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், வல்லாஹு இன்தஹு அஜ்ருன் அதீம், உங்களுக்கு மகத்தான கூலி இருக்கின்றது. அது எப்படிப்பட்ட கூலி என்றால், அல்லாஹ் ஒரு ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபாக்களை பற்றி கூறுவார்கள், என்ன என்று கூறுவார்கள் என்றால், உங்கள் நீங்கள் ஒரு தீமை செய்தால் அல்லாஹ் தாலா ஒரு தீமை மட்டும்தான் எழுதுகின்றான். நீங்கள் அதே மாதிரி நீங்கள் ஒரு நன்மை அல்லாஹ்விடம் எத்தி வைத்தால் அல்லாஹ் உங்கள் மீது பத்துக்கும் மேற்பட்ட நன்மையை எழுதுகின்றான். இதுதான் மகத்தான கூலி என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். இந்த மூன்று விஷயம் மட்டும் அல்லாஹ்வோட மகத்துவத்தை நம்மளால அறிந்து கொள்ள முடியாது. நம்ம ஆரம்பத்தில் சொன்னதுதான், மனிதர்களுக்கு மூளைக்கு அப்பாற்பட்டதுதான். நரகம் சொர்க்கம் இரண்டத்தையும் நம்மளால கற்பனை பண்ண முடியாது. ஆனா அப்படிப்பட்ட இரண்டத்தையும் அவன் படைத்தவனை நம்மளால மகத்துவத்தை எப்படி நம்மளால புரிந்து கொள்ள முடியும்? அவனோட மகத்துவத்தை நம்ம அலீம் என்று திக்ர் செய்வோம். யா அலீமு யா அலீமு யா அலீமு யா அலீம் யா
يا عليم يا عليم يا عليم يا عليم يا عليم يا عليم يا عظيم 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 يا عليم يا عليم يا عليم يا عليم.
யா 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 அலீமு யா அலீமு யா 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 அலீமு யா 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 அலீம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக பார்த்தா அல் கஃபூர். அல் கஃபூர் என்றால் மன்னிக்கப்பட்டவன், மன்னிக்கக்கூடியவன். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், இன்னஹு கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக நான் உங்களுக்கு உங்களை நான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ஷைத்தான் அல்லாஹ் பார்த்து கூறுவான், நான் ஆதமுடைய மக்களை வழி கெடுப்பேன். அதுக்கு அல்லாஹ் கூறுவான், அவர்கள் எப்ப என்னிடத்தில் பாவம் கே பாவம் கேட்டாலும் மன்னிக்கக்கூடியவனாக அந்த இடத்துல நான் கஃபூராக இருக்கேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுவான். அதற்கு அடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்து சம்பவத்தை எடுத்து பார்த்தால், மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஃபிரௌன் அவ்வளவு அல்சாட்டியம் மக்களிடம் அல்சாட்டியம் பண்ணிட்டு இருந்தான். நான் தான் ரப்பு என்று சொல்லிட்டு. அதே ஃபிரௌன் கடலில் மூழ்கடிக்கும் நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா கலீமுல்லா என்று சொல்லுவான். சொல்லி பாவம் மன்னிப்பு கேட்கும் நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாயில் கல்லையும் மண்ணையும் போட்டு வாயை அடித்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பயந்து விடுவார்கள். அவன் பாவம் கேட்டு கஃபூராகிய ரப்பு அவன் பாவத்தை மன்னித்து சொர்க்கத்தில் அனுப்பிடுவானோ, அவன் துன்யாவில் அவ்வளவு அல்சாட்டியம் பண்ணிட்டு இருந்தான், அதுதான் நான் வாயில் கல்லையும் மண்ணையும் போட்டேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள். சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து அல்லாஹ்விடத்தில் கூறுவான் கூறுவார்கள். என்னென்று கூறுவார்கள் என்றால், யார் அப்பே, நான் இவர்கள் என்னோட நோன்பு வைத்தார்கள், இவர்கள் எங்களோடு தொழுதார்கள், யார் கஃபூரே, இவர்கள் எங்களோடு இவர்கள் ஹஜ்ஜி செய்தார்கள் என்று சொர்க்கவாசிகள் அல்லாஹ் பார்த்து கூறுவார். அதற்கு அல்லாஹ் சொல்வார், நீங்கள் பார்த்தவர்கள் அனைவரையும் நீங்கள் சொர்க்கத்தில் கூட்டி செல்லுங்கள். கஃபூர் ஆகிய ரப்பு அவன் அவர்களுடைய பாவத்தெல்லாம் மன்னித்து சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அப்படிப்பட்ட கஃபூருக்கு நம்ம கஃபூர் என்று திக்ர் செய்வோம். யா கஃபூர்
يا غفور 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 يا غفور.
இப்படிப்பட்ட திக்ரு மஜ்லிஸில் கலந்து கொண்டு பாவத்தை மன்னித்து சொர்க்கத்துக்கு நம்ம அனைவரையும் அல்லாஹ் அனுப்புவானாக. வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.